என் செல்ல குழந்தையே, செவ்வாய்க்கிழமை இரவில் என்னை கண்டால் நீ நின்று விட வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்று இது புரட்டாசி மாதத்தின் செவ்வாய்க்கிழமை அல்லவா? இந்த நாளில் என்னை கண்டு என் பிள்ளை என் வாக்கினை சிறிது நேரம் நீ கேட்பதற்கு உதவி ஒதுக்கினால் அம்மா உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த இரண்டு நல்ல செய்தி என்னவென்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையப் போகின்றது. நான் என் பிள்ளைக்கு நல்ல செய்தி எப்போது வாழ்க்கையில் கிடைக்கும், எந்த நேரத்தில் நம்மை வந்து சேரும் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த உனக்கு இந்த வராகி வாக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். நான் ஆறுதல் வாக்கினை மட்டுமல்ல, உனக்கு சத்திய வாக்கினையும் சேர்த்துதான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கைக்கு சரியான விஷயங்களை தேடி தேடி உன் அம்மா நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். இத்தனை நாள் இந்த நல்ல செய்தி நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விடாதா, நம் வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது போல நல்ல விஷயங்கள் நடந்து விடாதா என எண்ணி தவித்து நின்று கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து நல்லதொரு செய்தி கிடைக்கப் போகின்றது. உன் மனது நிச்சயம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். நான் போகின்றேன். அம்மாவிற்கு நீ வளர்பிறை பஞ்சமியில் செய்த பூஜைகள் எல்லாமே மனதிற்குள் மிக பெரிய திருப்தியை கொடுத்தது. என் பிள்ளைக்கு என் மீது மனதிற்குள் இருக்கின்ற அன்பு இருக்கின்றது என்பதையும் எனக்கு புரிய வைத்தது. இதற்கெல்லாம் பலனாக நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி உனக்கு வந்திருக்கின்றது. என் குழந்தையே, அம்மாவிற்கு பூஜைகள் செய்யும் போதெல்லாம் என் பிள்ளை இத்தனை நாள் என்னிடத்தில் எதையுமே கேட்காமல் என் மீது கொண்ட அன்பில் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமந்த நீ இப்போது அதையெல்லாம் மறந்து இந்த தாயானவளை மட்டும் நினைத்தால் போதும். எண்ணி என்னை மட்டும் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு சோதனை கொடுக்கின்ற போதெல்லாம் நீ அனுபவித்து தவிர்த்து நிற்கின்ற அந்த நேரத்தில் எல்லாம் இந்த தாயானவள் என்னை மட்டும் சிந்தித்த போதும் என்று எண்ணினாய் அல்லவா? இந்த அம்மாவினுடைய நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று எண்ணினாய் அல்லவா? உன்னுடைய அந்த எண்ணங்களை நிறைவேற்றும் விதமாகத்தான் அம்மா இன்று அந்த அன்பினை உனக்கு திரும்ப கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என்றுமே நீ என் அன்பில் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைதான். வேதனைகளும் கஷ்டங்களும் எல்லோரும் உண்டு. அது இல்லை என்றால் இந்த மனித வாழ்க்கையே யாருக்கும் கிடையாது. அது இல்லாமல் போனால் இந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யம் என்ற ஒன்றை ஒரு நாளும் இருக்க செய்யாது.
அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ அடைய வேண்டிய கட்டாயம் இப்போது வராகி என்னால் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்த காரியம் உனக்கு நிச்சயமாக நடக்கும். அது நடப்பதற்கான கால தாமதம் மட்டுமே உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கின்றதே தவிர மற்றபடி நாம் விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடந்து கொண்டேதான் இருக்கும். நீ எனக்கு செய்த பூஜைகள் மனமனதை எந்த அளவிற்கு குளிர்விக்கின்றது என்பதை என் பிள்ளைக்கு இந்த இரண்டு நல்ல செய்திகளை மட்டும் வந்து சேர்க்கின்ற என் குழந்தை மன குளிர்ந்திருக்கின்றது. அதுபோல நீயும் இந்த வாக்கினை கேட்டு வர வேண்டும். என் பிள்ளை எப்போதும் பிரச்சனைகள், வேதனைகள், சோதனைகள் என்று எண்ணிக்கொண்டு மனதிற்குள் எப்போதும் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்காதே. என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே மனவேதனைகள் மட்டும்தான் என்று எண்ணிக்கொண்டு நீ மனதளவில் காயங்களை மட்டும் சுமந்து கொண்டிருக்காதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினால் போதும். எல்லா நேரங்களிலும் உனக்கான நேரம் என்பதையும் நீ உணர்ந்தால் போதும். என் குழந்தைக்கு கிடைக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமும் நீ இனி இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்று நீ நம்பினால் போதும். என் குழந்தையே, இந்த வராகியானவள் தருகின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடப்பதை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷய செய்தியும் என்னவென்று அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு வந்திருக்கின்ற முதலாவது நல்ல செய்தி என்ன தெரியுமா? என் குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் ஒரு சிக்கலில் இருந்து கொண்டிருக்கின்றாய். தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் இனி இந்த வாழ்க்கையில் என்ன செய்வது என்று திணறி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அம்மா நல்லபடியாகத்தான் எல்லாம் சென்று கொண்டிருந்து, ஆனால் திடீரென்று ஏற்பட்ட சில விஷயங்களில் என் வாழ்க்கையில் அது தலைகீழாக புரட்டி போட்டது. நான் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக என் வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிட்டது. இதையெல்லாம் எனக்கு நீ எப்போது மாற்றி கொடுப்பாய்? என் வாழ்க்கைக்கான ஆதாரமே இந்த தொழில்தானே, அதில் எனக்கு இத்தனை சரிவை நீ கொடுக்கலாமா என்று என் பிள்ளை வேதனைப்பட்டு நிற்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்கான நல்ல மாற்றங்கள் உன்னுடைய தொழிலில் வரப்போகின்றது. உன்னுடைய தொழிலில் முழுமையான உச்சத்தை நீ அடையாவிட்டாலும் நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற அந்த நல்ல விஷயம் நீ அந்த நல்ல விஷயம் நீ அந்த எந்த அளவிற்கு அதில் உனக்கான தொழிலாக எதிர்பார்க்கின்றாயோ அந்த லாபத்தை நீ ஈட்டுவாய். என் பிள்ளையே, தொழிலாக இருந்தாலும் சரி, நீ செய்கின்ற வேலையாக இருந்தாலும் சரி, உனக்கான அடுத்த காலகட்ட முன்னேற்றம் நிச்சயமாக அது உனக்கு உறுதுணையாக இதை தான் அம்மா உனக்கான நல்ல செய்தியாக முதலில் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இதில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சந்தோஷம் நீ என்ன நினைக்கின்றாய்? அம்மா நீ சொல்கின்றாய், கேட்பதற்கு இனிமையாகத்தான் இருக்கின்றது. எல்லாவற்றிலும் அடுத்த கட்டம் என்பது இருக்கும் என்றால் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் செல்கிறது என்ற அதை விட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நீ நினைப்பதை நான் நடத்த காட்டுகின்றேன். வராகியின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால் இவை அனைத்தும் நடந்த பிறகு நிச்சயமாக என் பிள்ளை உன் தாயானவள் எனக்கு நீ நன்றி சொல்வாய். என் பிள்ளையே, அதுபோல உனக்கு கிடைத்திருக்கின்ற இரண்டாவது நல்ல செய்தி என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட ஒரு உறவை நீண்ட காலமாக சந்திக்க முடியாமல் என் குழந்தை தவிர்த்து வந்த ஒரு உறவை நீ சந்திக்க போகின்றாய். என் பிள்ளை நினைக்கலாம், அம்மா இனிமேல் காலம் முழுவதும் இவர்களை நாம் சந்திக்கவே மாட்டோம் என்று நினைத்தோ, ஆனால் எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்த உனக்கு நன்றி என்று நீ நிச்சயமாக என்னிடத்தில் சொல்வாய். அந்த அளவிற்கு உனக்கு அந்த சந்தோஷத்தை நான் கொடுக்க விரும்புகின்றேன். அந்த உறவு எப்பேற்பட்ட உறவாக இருக்கும் தெரியுமா? ஒரு காலத்தில் உனக்கு ஒரு கஷ்டத்தை என்று ஒன்று வந்தால் யாருடைய வார்த்தைக்கும் பொருட்படுத்தாமல் உன்னோடு நின்று உனக்கு உதவிகளை செய்கின்ற கொடுத்த உறவு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் தனக்கானது என்று சுமந்து நிற்கின்ற ஒரு உறவு உன்னை கண்களில் கண்ணீர் வெளிவருவதற்கு முன்பாக அந்த உறவின் கண்களில் கண்ணீர் வெளிவந்துவிடும் என்பதை பற்றியும் கவலைப்படாமல் உனக்காக நின்று கொண்டிருந்த அந்த உறவு அன்று உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அவர்களிடத்தில் மட்டும் பகிர்ந்து கொள்வதாக இருந்த ஒரு உறவு, இப்பேற்பட்ட ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் மீண்டும் உன்னை தேடி வரும், உனக்கான ஆறுதலை கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த உனக்கு மீண்டும் அந்த உறவு துளி தெளிந்து என் பிள்ளை ஒரு வேளையில் அப்படி ஒரு உறவு உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன் அருகில் வருவேன். இதை நீ நிச்சயமாக உணரப் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த இரண்டு நல்ல செய்திகளும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடந்தே தீரும். வராகியின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. இந்த தாயானவள் உன்னிடத்தில் உன்னை தோற்றுவதற்கு தேற்றுவதற்காக ஒருபோதும் தேவையில்லாமல் எந்த விஷயங்களும் சொல்வதும் கிடையாது. அப்படி சொல்லி உன்னை எதிர்பார்ப்புக்கு ஆளாகி அதன் பிறகு அதனை நடத்தாமல் நான் விட்டுவிடக் கூடாதல்லவா? அதனால் என்ன நடக்குமோ அதை மட்டுமே அம்மா உனக்கு சொல்லி கொண்டிருக்கின்றேன். மன மகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.